அகநானூறு பாடல். பாலை பிரிவால் வாடும் தலைவி திணை: பாலை. துறை: பிரிவிடை வற்புறுத்தும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: காவன் முல்லைப் பூதனார். பாடப்பட்டவர்: தலைமகள். பார்வல் வெருகின் கூர் எயிற்று அன்னு வரி மென் முகே நுண் கொடி அதிரல் மல்கு அகல் வட்டியர் கொள்வு இடம் பெறா விலைஞர் குழித்த தலைவியைக் காண் மலர் தேம் பாய் முல்லையொடு ஞாங்கர் போக்கி தன் நறுங் கதுப்பில் புணர்ந்தோர் புனைந்த என் பொதி மான் உச்சி காண்தொறும் பண்டைப் பழ அணி உள்ளப்படுமால் தோழி! இன்றொடு செல் நாள் வரினும் சென்று படாஅ வாகும் எம் கண்ணே கடாஅ வான் மருப்பு அசைத்தல் செல்லாது. யானை தன் வாய் நிரை கொண்ட வலி தேம்பு தடக்கை குன்று புதுப் பாம்பின் தோன்றும் என்றூழ் வைப்பின் சுரன் இறந்தோரே. தோழி! பாலை நிலத்தில் சென்ற காதலரின் பிரிவை எண்ணி தலைவி வருந்துவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. பொருள்: பார்வையுடைய பூனையின் கூர்மையான பற்களைப் போன்ற வரிகளையுடைய மென்மையான மொட்டுகளையும் நுண்ணிய கொடிகளையும் உடைய அதிரல் கொடியின் பூக்கள் பரந்த வட்டியில் நிறைய இருப்பதால் விற்பனை செய்பவர்கள் வாங்க இடம் இல்லாமல் எஞ்சிய மூங்கில் காட்டில் உள்ள மலர்கள் தேன் சொரியும் முல்லை மலர்களோடு சேர்த்து பக்கத்தில் வைத்து குளிர்ந்த நறுமணமுள்ள கூந்தலில் தம்மை விரும்பினோரால் சூடப்பட்ட அழகிய வேலைப்பாடு அமைந்த என் பொதிந்த முடிகளை பார்க்கும் போதெல்லாம் பழைய அணிகலன்கள் நினைவுக்கு வருகின்றன. இன்றிலிருந்து சில நாட்கள் ஆனாலும் அவர் திரும்பி வருவார். யானைகள் மேகத்தை தன் தந்தத்தால் அசைக்க முடியாது. யானையானது தன் வாயில் நிறைய உணவை எடுத்து வலிமையான தேன் சொரியும் பெரிய கையுடன் மலைக்குள் நுழையும் பாம்பைப் போல தோன்றும். அவர் பாலை நிலத்தைக் கடந்து சென்றாலும் விரைவில் திரும்பி வந்துவிடுவார். பாலை நிலத்தில் பிரிந்து சென்ற காதலன் விரைவில் வருவான் என தோழியிடம் தலைவி கூறுகிறாள். முல்லை அதிரல் மலர்களின் அழகையும் பழைய நினைவுகளையும் பகிர்ந்தாள். யானை மலைக்குள் நுழைவது போல சென்ற காதலன் விரைவில் திரும்பி வருவான் என்கிறாள்.